வணக்கம். மூணாறில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு குண்டலை அணையில் படகு சவாரி துவங்கியது. மூணாறின் மிக அருகிலுள்ள படகு சவாரி நிலையமான குண்டலை அணையில் எப்போதும் போலவே எல்லா வருடங்களிலும் மின் உற்பத்திக்காக தண்ணீர் திறக்கப்படும். படகு இயக்குவதற்கு போதுமான அளவு தண்ணீர் இல்லாததால் மே மாதம் 15ஆம் தேதி படகு சவாரி நிறுத்தப்பட்டது. குண்டலை அணையில் ஷட்டர்கள் அடைக்கப்பட்ட நிலையில் படகு சவாரி இயங்குவதற்கான அளவு தேவையான நீர் நிரம்பியதன் பாகமாக படகு சவாரி இன்று முதல் துவங்கப்பட்டது. சுற்றுலா பயணிகள் உள்ளிட்டவர்கள் இன்று படகு சவாரியில் மகிழ்ச்சியில் பயணித்தனர். குண்டலை அணையின் சிறப்பு அம்சமான காஷ்மீரி சிக்காரா இரண்டு நபர்கள் பயணிப்பதற்கு 600 ரூபாயும், பெடல் போட் இரண்டு நபர்களுக்கு 400 ரூபாயும், நான்கு நபர்களுக்கு 600 ரூபாயும், ரோபோட் நான்கு நபர்களுக்கு 500 ரூபாயும், கயாக்கிங் இரண்டு நபர்களுக்கு 400 ரூபாயும், தனிநபருக்கு 250 ரூபாயும், பரிசல் மூன்று நபர்களுக்கு 450 ரூபாயும், நான்கு நபர்களுக்கு 600 ரூபாயும், ஸ்லோ ஸ்பீட் போட் ஏழு நபர்களுக்கு 1000 ரூபாயும் என வசூலிக்கப்படுகிறது. MUNNAR KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.